அவய் சரவ எங்க ஆ என்ன தெரியும் ஃபோர்த் நீ அடே ஒரு டாக்ஸ் கொண்டு வா சொன்னல சொன்னல ஆட் போய் கே எట్లా ஜோலியா ஆ எல ஹ இந்த ஃபோர்த் கோஸ்ட் வந்து அந்த இப்போ என்ன வேணும் சார் இன்னிவேலே அப்போ அப்ப இந்த ஃபோர்த் ரால ஃபோர்த் ரால ஹே ஏ எலிமினுக்கு அந்த கே தெரிங்கினே தெரிங்கனே சர தெரிங்கனே அந்த போதண்டே என்ன கே தெரிங்கினே ரு தாடு கட்டி தாட் கூடே ಅಪ್ಪ ಸೇಯಕ್ಕೆ ಪಂಡಲನ್ನ ಎಲ್ಲಿಂದಕ್ಕೆ ಟೀಸೇನ್ ಬಣ್ಣ ರೋಡ್ ಕಡ್ಡಮದ ಬೀದಿ નીકಳ ರೋಡ್ ಕಡ್ಡಮದ ಪಂಡಲನ್ನ ಟೀಸೇನ್ ಅಲ್ಲಿ ಮರಿ ಚಿಕನ್ ತಕ್ಕೆ ಇಟ್ಟು ಬಂದೆ ನಾವು ಏನಾ ಪಂಡಲಕ್ಕೆ ಟೀಸೇನ್ ಬಿಚೆ चलो ಚಾಟಿ ವಲ ಇನ್ನೋ ಲಾಗುತಾಡನೆ